ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு கதை ஒன்று கேட்டுடலாமா? ஒரு கடலில் நிறைய மீன் இருந்தது. அந்த மீனில் ஒரு அம்மா மீன், ஒரு குட்டி மீன். அந்த குட்டி மீன் அம்மா மீன் கிட்ட போய், அம்மா அம்மா நம்மளாம் உயிர் வாழ்கிறதுக்கு ரொம்ப தண்ணி ரொம்ப அவசியம்னு சொல்கிறாங்களே, அந்த தண்ணி எங்கே இருக்குன்னு கேட்டது. அதுக்கு அம்மா மீன் சிரிச்சுக்கிட்டு, இப்போ நம்ம இருக்கிறதே தண்ணியில் தான் இருக்கிறேன்னு சொல்லிச்சு. ஆனால் குட்டி மீனுக்கு வந்து, அடப்பம்மா எங்கம்மா என் கண்ணுக்கு தெரியவே இல்லைன்னு சொல்லிச்சு. நம்ம அப்பா கிட்டே போய் கேட்குறேன்னு சொல்லி அப்பா கிட்டே போய் கேட்டது. அப்பா மீன் அதே பதில் சொன்னோன்னே அப்போவும் அந்த அந்த குட்டி மீனுக்கு திருப்தியே இல்லை. எங்கப்பா என் கண்ணுக்கு தண்ணியே தெரியலையே, ரொம்ப சுற்றி பாருமா, நீ இருக்கிறதே தண்ணியில் தாம்மான்னு சொன்னாலும் அந்த மீனுக்கு வந்து அந்த பதில் திருப்தியாகவும் இல்லை. அது வந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்போ அந்த வழியாக ஒரு சுறா மீன் வந்தது. இதே கேள்வியை சுறா மீனை போய் கேட்டது. அதுக்கு சுறா மீன் சிரிச்சுக்கிட்டு, வாயை முதுகு மேலே ஏறிக்க, நான் உனக்கு தண்ணியை காட்டுறவான்னு சொல்லி கூட்டிகிட்டு போச்சான். கொஞ்சம் தூரம் போனோடனே சுறா மீன் என்ன பண்ணுச்சு, அப்படியே அந்த கடலுக்கு மேலே போயிடுச்சு. மேலே போனோடனே நம்ம முதுகு மேலே இருக்கிற அந்த குட்டி குட்டி மீனுக்கு தண்ணி இல்லை, ஆக்சிஜன் கிடைக்கல. உடனே மூச்சு திணற ஆரம்பிச்சிடுச்சு. மூச்சு திணறின உடனே அது மூச்சு திணறதை பார்த்த உடனே சுறா மீன் கடலுக்குள்ளே வந்துடுச்சு. அப்போ கேட்டதான், இப்போ உனக்கு புரிஞ்சுதா தண்ணி எங்கே இருக்குன்னு? ஆ தெரிஞ்சது, இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது அப்படின்ச்சான். அதே தான் மாரல் ஆஃப் the story என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே எந்த ஒரு விஷயமும் நம்மக்கிட்ட நிறையா அது இருக்கும் பொழுது அதோட அருமை தெரியவே தெரியாது. ஒரு பணமாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, பணம் இருக்கும்போது அருமை தெரியாது, பணம் இல்லாதப்போ தான் அது கஷ்டம் தெரியும். அதே மாதிரி தான் ஆரோக்கியமும். நம்ம நல்லா இருக்கும்போதும் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் ஒத்துழைக்கும் போது அதை பற்றி நம்ம கண்டுக்கவே மாட்டோம். என்றைக்கு உடம்புல இருக்கிற உறுப்புகள் ஒத்துழைக்க மறுக்குதோ அப்போ தான் அதை பற்றி நம்ம ரொம்ப அவஸ்தைப்படுவோம். என்னோடய கோச் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, ஆரோக்கியமாக இருக்கும்போதே இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறது எப்படின்றத கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறவன் புத்திசாலின்னு சொல்லுவார். நல்லா சுப் யோசிச்சு பாருங்களேன், நம்மளை சுற்றி இருக்கிற நபரில் ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்க எல்லாருமே நேற்று முந்தா நாள் வரைக்கும் நல்லா இருந்தவங்க தான் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்களே தவிர யாருமே பிறந்ததுலேருந்தே அங்கே கிடையாது. ஸோ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. உங்கள் உடம்பு ஒத்துழைக்குதா? நன்றி, அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்னும் ஒத்துழைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அப்படி சப்போஸ் உடம்பு ஒத்துழைக்க மறுக்குதுன்னா அந்த குட்டி மீன் மாதிரியே நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுக்கு அப்புறமா வருத்தப்படுறதை விட நல்லா இருக்கும்போதே நல்லா இருக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்கிறது கரெக்டு தானே? Take care.